ராமதாசுக்கு வேறு வேலை இல்லை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசியதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த கேள்விக்கு முதல்வர் பொறுப்பில் இருப்பவரை இவரை போய் நான் சந்திப்பதா என்று ராமதாஸ் பேசியது சரியா என திருச்சி சிவா எம்பி பதில் கேள்வியை எழுப்பினார்.
ஒரு முறை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நான் போய் இவரை சந்திப்பதா என் தகுதிக்கு என்றெல்லாம் முதல்வரை பற்றி பேசினார். அது ரொம்ப நியாயமா? முதல்வர் சொன்னது ஒரு கருத்து, அவ்வளவுதான். அதற்கு இவ்வளவு ஆவேசப்பட்டவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறவர்கள் எங்களுடைய கட்சித் தலைவர் என்பதை விட இந்த நாட்டினுடைய முதல்வர், எல்லோருக்குமான முதல்வர். இப்போது நாங்கள் பிரதமரை பற்றி பேசுகிற போது மரியாதையோடு தான் பேசுகிறோம். எங்களுடைய மாநிலத்திற்கு ஏதாவது தேவை என்றால் நாங்கள் அவரை தேடி தான் போகிறோம். அது செல்ல வேண்டும். காரணம், அதிகாரமும் பொறுப்பும் அவர் கடத்திலே இருக்கிறது. அது மாதிரி தான் முதல்வர். அவரை இவர்கள் நிந்தித்து பேசுவார்களாம், ஆனால் இவர் ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது என்றால் என்ன விசித்திரம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அளவுக்கு தனக்கு அரசியல் ஞானம் இல்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
முதல்வர் சார் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராமதாஸ் அவருக்கு வந்து வேற வேலை இல்லை, தினமும் ஒரு அறிக்கை விட்டுன்னு இருப்பாரு, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவரை போல் ஞான ஒளி, பிரகாச ஞான ஒளி எனக்கு இல்லைதான். ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? அவரை போன்று ஞான பிரகாசமான ஞான ஒளி, அரசியல் ஞான ஒளி, சாதாரண ஞான ஒளி இல்லை, அரசியல் ஞான ஒளி அவருக்கு இருப்பதை போல் எனக்கு நான் பெறவில்லையே, வருத்தமாக இருக்கிறதே, அவ்வளோதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.